Hi hello guys, welcome back to Kissa Times. So நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ சிபி சக்கரவர்த்தி உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் நான் நம்புகிறேன். ஸோ டான் அப்படிங்கிற ஒரு பிளாக் பஸ்டர் கொடுத்து படத்தை கொடுத்த டேரக்டர் தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சிபி சக்கரவர்த்தி. ஸோ இவரோட அடுத்த படம் யார் கூட, சிவகார்த்திகேயன் கூடயா இல்லை நம்ம சூப்பர் ஸ்டார் கூடயா? ஸோ யார் என்னங்கிறத பார்ப்போம். ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் சேனலுக்கு புதுசு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ சிபி சக்கரவர்த்தி உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், டான் அப்படிங்கிற ஒரு பிளாக் பஸ்டர் படத்தை கொடுத்துட்டு ஸோ அடுத்த படத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ டான் படம் ரிலீஸ் ஆகி ரெண்டு மூணு வருஷம் ஆச்சு. ஸோ அதுக்கு அடுத்த பட்சமாக என்ன படத்தை எடுக்க போகிறாரு, யாரை வச்சு எடுக்க போகிறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாத்து மத்தியிலும் எழுதிட்டு இருந்தது. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இவர் மறுபடியும் சிவகார்த்திகேயனோட இணையருக்கு நிறைய வாய்ப்புகள் இரம் அமைஞ்சது. ஆனால் நிறைய கால்ஷீட் பிரச்சனையால், அதாவது சிவகார்த்திகேயன் இப்போது பராசக்தி படத்தில் நடிச்சிட்டு வராரு. ஸோ அது போக இன்னும் ரெண்டு மூணு ப்ராஜெக்ட் கையில் இருக்கிற நிலையில் ஸோ சிவகார்த்திகேயனோட இணைய முடியாத சூழ்நிலை சிபி சக்கரவர்த்திக்கு ஏற்பட்டிருக்கு. ஸோ இந்த கதை முற்றிலும் சிவகார்த்திகேயனை மையப்படுத்தி பேஸ் பண்ணி எழுதுனதுனால ஸோ இதுக்கு அடுத்த பட்சமாக யாரை நம்ம போகலாம், யாரை வச்சுட்டு இந்த படத்தை எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுதிட்டு இருந்தது. ஸோ அந்த வகையில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த படத்தை இனி சிவகார்த்திகேயனை வச்சு எடுக்க முடியாது. ஸோ இந்த படத்தை இன்னும் நம்ம நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட்டுக்கு மூவ் பண்ணி ஸோ இன்னும் அடுத்த கதையை வச்சு நாம் வேற ஒரு ஆக்டரை வச்சு எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு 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 பகுதிக்கு வந்திருந்தார். ஸோ அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் ஸ்டாரோட பேர் இந்த இந்த இடத்துல அடிபட்டிருந்தது. ஸோ சிபி சக்கரவர்த்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அடுத்த படத்தை சூப்பர் ஸ்டாரை வச்சு இயக்க போவதா முடிவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில வதந்திகள் வந்துட்டு இருக்குது. ஸோ இது முற்றிலும் பொய்யான ஒரு நியூஸாக போகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த ஒரு ஃபோட்டோவை வச்சு மட்டும் மட்டும்தான் அவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் விட விட்டுட்டு நம்ம சூப்பர் ஸ்டாரோட இணைய போகிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு நியூஸ் வந்துட்டு இருந்தது. ஸோ இது முற்றிலும் பொய்யா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்குது. அவர் டான் பட வெற்றிக்கு அப்புறம் போய் சூப்பர் ஸ்டாரை மீட் பண்ணிடலாம். ஸோ சூப்பர் ஸ்டாரை மீட் பண்ணினது மட்டும் இல்லாமல் அவரோட ஒரு ஃபோட்டோ எடுத்துருக்கலாம். கண்டிப்பாக நாம் ஒரு படத்தில் இணையறக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான சூப்பர் ஸ்டார்னு சொல்லியிருக்கலாம். ஸோ இது எல்லா டேரக்டர்களும் ஒரு நல்ல வெற்றி படத்தை கொடுத்ததுக்கப்புறம் எல்லா டேரக்டரும் சூப்பர் ஸ்டார் மீட் பண்ணி பேசுகிறது எல்லாமே சகஜம்தான். ஸோ இதை வந்துட்டு நாம் ஒரு நியூஸாக கன்சிடர் பண்ணிக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் இந்த சிபி சக்கரவர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா லைக்கா ப்ரொடக்ஷன் கீழே தான் வந்துட்டு ஒர்க் பண்ண போகிறாரு. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா டோலிவுட்டில், அதாவது தெலுங்குல யாராவது ஒரு நல்ல ஆக்டரை நம்ம காஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு நியூஸ் போயிட்டுருக்குது. ஸோ அந்த வகையில் எந்த பேர் அடிபடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நானி. ஸோ இவர் தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அடுத்த படத்தை, அதாவது சிபி சக்கரவர்த்தியோட அடுத்த படத்தை அடுத்த படத்தில் நடிக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரியான நியூஸ் வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இதுவும் எந்த அளவுக்கு உண்மைங்கிறது தெரியல. ஏன்னு கேட்டிங்கன்னா இவர் நிறைய கேஸ்டிங்ஸை ப கேஸ்டிங்ஸை போய் தேடினதாகவும், ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயனை க சிவகார்த்திகேயன் இந்த படத்துக்கு வந்துட்டு வெயிட் பண்ணுற வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதாகவும் ஒரு நியூஸ் போயிட்டு இருக்குது. ஸோ சிவகார்த்திகேயன் இந்த படத்தில் இணையல அப்படின்னா தன்னோட மூன்றாவது படத்தில் இணையருக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சிவகார்த்திகேயன் கால்ஷீட் ப்ராப்ளத்தினால மட்டும்தான் இந்த படத்தில் இணையல. சப்போஸ் இந்த படத்தோட கதையை நானியை வச்சு எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு பிளான் போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ நானி படம் நானி வந்துட்டு கமிட் ஆகிற பட்சத்தில் இந்த படத்துக்கு அனிருத் மியூசிக் பண்ணுறாரு.
அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்துட்டுருக்கு. ஸோ இந்த படத்துக்கு அனிருத் மியூசிக் பண்ணுறது மூலிமா நானி இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி மற்றும் கேங் லீடர் இந்த படம் ரெண்டு படத்துக்கு மியூசிக் கம்போஸ் பண்ணிருக்காரு. இந்த ரெண்டு படமே வந்து பார்த்தீங்கன்னா நானியோட ஆக்டிங்கில் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. ஸோ அந்த வரிசையில் இந்த படமும் வரப்போகுது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த அஃபிஷியல் நியூஸை யார் எந்த தயாரிப்பு நிறுவனம் வெளியிட போகிறாங்க அப்படின்னு. ஸோ இதே மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸோட நான் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு நான் மீட் பண்ணுறேன். Until then, bye.